எல்லாருக்கும் பால் வாங்கி கொடுக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும். ஆகவே உடனடியாக இந்த குறைந்தபட்ச ஊதியம், மாத ஊதியம் என்பதை சரி செய்ய வேண்டும். அந்த குறைந்தபட்ச மாத ஊதியம் கொடுக்கறதுக்குன்னு அதுக்கு கூட ஒரு குழு போட்டிருக்காங்க. அந்த குழுல ஏஐடிசி, நான் சார்ந்துள்ள ஏஐடிசி சார்பா நான் வந்து உறுப்பினரா இருக்கேன். மருத்துவமனைகள்ல வேலை செய்கின்ற வேலை செய்யறவங்களா, அதுல கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போட்டிருக்கேன். நீங்க எங்க நீங்களாம் யாருங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. நீங்க எங்க வேலை செய்றீங்கிறது ஒரு பெரிய, ஏன்னா ஒருத்தர் ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, நீங்க அரசு ஊழியரா அந்த ஊழியரா இந்த ஊழியராங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கிறது. ஆகவே இது எல்லாம் முறைப்படுத்த வேண்டும், எல்லாரும் ஒரு துறையின் கீழ் கொண்டு வர வேண்டும், சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும். ஸோ இந்த எல்லாவற்றையும் அடி பண்ணி 20 ஆண்டுகளாக இப்ப அமைச்சர் முதலமைச்சரும் மற்றவங்க சொல்றாங்க, 20 ஆண்டுகளா இல்லாம பிரச்சனை, காலநிலை மாற்றம், அதனால மழை பெய்யுதுன்னு. அதே தான் நாங்கள் சொல்றோம், புதிய பிரச்சனை, காலநிலை மாற்றம், கொசு மாறிடுச்சு, வருஷம் ஃபுல்லா கொசு கடிக்குது, வருஷம் ஃபுல்லா காய்ச்சல் வருது, இந்த சீசன் அப்படிங்கிறது என்பது மாறி வருகின்றது. அதற்காக ஆண்டு முழுவதும் எங்களுக்கு பணி வழங்க வேண்டும். அறிவியல் பூர்வமான ஒரு விஷயம், அரசே ஒத்துக்கொண்ட விஷயம், அரசே சொல்ற விஷயம். ஆகவே இது போன்ற மிக முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி நம்ம செய்யறோம். ஸோ இந்த அடிப்படையில பெண் மட்டும்தான், பெண் தொழிலாளர்கள் மட்டும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு இல்லை. இந்த இடத்துல ஒரு வீட்டுல ஆபீஸ்ல ஒரு இடத்துல வேலை செய்யறதுக்கும் ஒருத்தங்க வீட்டுல போய் வேலை செய்யறதுக்கும் மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம் இருக்கு. ஏன்னா அங்க பல்வேறு பாலியல் ரீதியான பிரச்சனைகள், துன்புறுத்தல்கள் வருகின்றன. அதையும் வெளியில சொல்ல முடியாம இருக்கின்றது. ஆகவே வேற எங்கேயோ அங்க மட்டும்தான், அந்த இடத்த விட்டு வேற எங்கேயும் வெளியில போகக்கூடாது. வேலை நேரம் மட்டும்தான், அந்த இடத்த தவிர வேற போகக்கூடாது. ஆண் ஊழியர்கள் கூட அவர் வந்து எங்க வீட்டுல கூட நான் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சது இல்லைங்க. ஒருத்தர் எப்படி லிட்டரா அழுகுறாரு, கண்ணீர் வடிக்கிறாரு. அம்மா நான் உங்கள்கிட்ட தான் சொல்றேன், நான் யார்கிட்ட சொல்றதுன்னே தெரியல, எங்க வீட்டுல கூட நான் அந்த மாதிரி வேலையெல்லாம் என்ன செய்ய வச்சது கிடையாது. எல்லா விதமான வேலையையும் செய்ய சொல்றாங்க. நான் தன்மானத்தை விட்டுட்டு நான் அந்த வேலையை செய்யறேன், எங்க போயிட்டு அந்த சேர்மன் வீட்டுல போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த நிலை கூடாது. இது வந்து அரசுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்துகின்றது. அரசோ அரசு உயர் அதிகாரிகளோ அமைச்சரோ இதை செய்ய சொல்லல. ஆனா மேல இருக்கிறவங்களுக்கு தெரியாம, முதலமைச்சர் தெரியாம, அமைச்சருக்கு தெரியாமல், துறை உயர் அதிகாரிகளுக்கு தெரியாம கீழே வேலை நடக்குது. அந்த சேர்மன் சொல்றாருன்னா போய் தான் ஆகணும். ஆக இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை மனதிலேயே வைத்துக் கொண்டு ஆனாலும் களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களது கோரிக்கைகளை நிச்சயமாக மாண்பு முதல்வர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் துறை சார்ந்த அமைச்சர் அவர்களும் அதிகாரிகளும் கவனித்து செய்வார்கள் என்று எதிர்பார்ப்போம். அந்த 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 அடிப்படையில் நம்ம வந்து இதை பார்க்கலாம். இப்ப வந்து இதே இடத்துல பல்வேறு போராட்டங்களை பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து ஆர்சிஹெச் உங்களுக்கு தெரியும், ஆரம்ப சுகாதார நிலையத்துல ஆர்சிஹெச் பணியாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு மாத ஊதியம் வந்துட்டு 1500 ரூபாய் தான். முதல்ல 500 ரூபாய், அதுக்கப்புறம் வந்து 1000 ரூபாய், அதுக்கப்புறம் 1500 ரூபாய், கிட்டத்தட்ட 10-13 வருஷமா 1500 ரூபாய் சம்பளம் தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இங்க போராடும் பொழுது மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அந்த கோரிக்கையை சரியாக எடுத்து சென்று அதை உடனடியாக ஏற்று நான் அவங்களுக்கு மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் பணி போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க கிட்ட வந்து பெருசா எம்ப்ளாய்மெண்ட் ஆர்டரு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இருந்தாலும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக அந்த பணி புரிகிறார்கள். அந்த தூய்மை பணியாளர்கள் அவர்களுடைய பணியை மதித்து, அவர்களுடைய சேவையை மதித்து, அவர்கள் நம்மளுடைய சுகாதாரத்துறைக்கு செய்துள்ள அவங்க பணியை மதித்து அவங்களுடைய ஊதியத்தை அதிகப்படுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம கேட்கும்போது என்ன சொல்றோம்னா 15,000 பண்ணி தரேன் இருக்காங்க. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா அதை விட அதிகமாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு 700 ரூபாய் அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19,000 20,000 வரைக்கும் ஒரு மாதத்துக்கு பெற்றுக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு இந்த அளவுக்கு ஊதியத்தை உயர்த்தி வழங்கியதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் சுகாதாரத்துறை அவர்களுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே வந்துட்டு இதை அந்த விதத்துல அமைச்சர்கள் நம்ம கேட்டுதான் செஞ்சாரு. ஏன்னா அவங்க ஸ்கீம்ல வராங்க, நான் ஒன்றும் செய்ய முடியாது, ஸ்கீம்னா NHM scheme, திட்டப்பணி திட்டக்குழு, அதனால அப்படி சொல்லும் பொழுது அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. இந்த சம்பளம் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. 12 மணி நேரம் வேலை, வார விடுமுறை கிடையாது, மருத்துவ விடுமுறை கிடையாது, தினம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து கட்டாயமா நீங்க அரசு செய்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னப்ப நம்ம கேட்டதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அடுத்தபடியாக தமிழ்நாடு அரசு அந்த கஜானால இருந்து பணம் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்ல போற மாதிரி செய்து கொடுத்தாங்க. ஏன்னா எங்களுக்கு ஸ்கீமே வேணாம், ஸ்கீம்ங்கிற வார்த்தையே எங்களுக்கு பயமா இருக்கு, திருப்பி திருப்பி பிரச்சனை ஆகுதுன்னு சொன்னப்ப அதையும் செய்து கொடுத்து அந்த ஜிஓவையும் மாத்தி கொடுத்தாங்க. அதே போல பல்வேறு நியாயமான கோரிக்கைகளை அன்புள்ளத்தோடு தாயுள்ளத்தோடு செய்கின்ற அரசாக இந்த அரசு இருக்கின்றது. அந்த அடிப்படையில் நமது கோரிக்கைகள் அவர்களுக்கு சரியாக செலுத்தப்பட்டால், அவங்க கவனத்துக்கு கொண்டு போனால் நம்மளுடைய கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும், நிறைவேற்றுவோம். நிறைவேறும் வரை அனைவரும் ஒன்று கூடி போராடுவோம். தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பு எப்பொழுதும் உங்களோடு இணைந்து பணியாற்றும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.